உலகின் முதல் உருவம் இல்லா குறும்படம் ஆதி மனிதா. ஏழு இலட்சம் ஆண்டிற்கு முன் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியான தமிழர்களின் அடையாள மொழியான உலகின் முதல் மொழியாம் தமிழ் மொழியின் பெருமையை சொல்லி ஆதி மனிதா உலகின் முதல் உருவம் இல்லா குறும்படம். உயிர் எழுத்துக்களை மற்றும் ஆயுத எழுத்தை மையப்படுத்திய குறும்படம் அதற்கான ஒரு சிறிய அர்ப்பணிப்பை இந்த குறும்படம் மூலம் உங்களுக்கு சமர்ப்பித்துள்ளோம் என்று டீசர் போஸ்டரை வெளியிடு. தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் Thiru S P Venkateswaran V S C அவர்கள், பாலக்கோடு சட்டமன்ற உறுப்பினர் Thiru K P Anbazhagan V S C அவர்களுடன் இயக்குனர் M G Muniraj. M N J Pictures வழங்கும் ஆதி மனிதா. இசையமைப்பாளர் பைஜு ஜேக்கப், தயாரிப்பாளர் எம் எஸ் மஞ்சுநாத்குமார், ஒளிப்பதிவாளர் ஏ கே கனகராஜ், படத்தொகுப்பு எஸ் கே பிரகாஷ், துணை தயாரிப்பு எம் அசோகன், எம் சிவக்குமார், துணை இயக்குநர்கள் ஆகாஷ் குமார் பெரியசாமி, இரண்டாம் ஒளிப்பதிவாளர் கோ வீரமணி, துணை ஒளிப்பதிவு எம் சித்தேஸ்வரன் மற்றும் எம் ஜி எம் பிக்சல்ஸ் குழு. விரைவில் வெளியாகும் என அறிவிப்பு.